ஜூட், அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து அவ்வளவு எளிதாக ஒரு உடைக்கக்கூடிய கட்சி அல்ல. annamalai அவர்களுடைய இந்த கணிப்பு, அரசியல் கணிப்பு என்பது தொடர்ந்து வந்து தவறாகவே போயிட்டுருக்கு. என்ன காரணம்னா, ஒரு பக்குவம் இல்லாத ஒரு அரசியல் உத்தியை கைகளில் எடுத்துக்கொண்டு ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். அவர் செய்யக்கூடியது ஒரு பக்குவமற்ற அரசியலாக தான் பார்க்கிறோம். என்ன காரணம்னா, ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து கொண்டு அவருக்கு நேரடியாக தலைமை பொறுப்பும் அதே போல அவருக்கு பாதுகாப்பு படையெல்லாம் கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவரை போல பாரதிய ஜனதா கட்சி அவர் கட்டமைத்தது. ஒருவேளை இவர் கேட்டிருக்கலாம். அந்த அடிப்படையில் அவர் கட்டமைக்கப்பட்டு அதன் அடிப்படையில் வந்து இவர் வந்து இங்கே ஒரு தலைமை பொறுப்பில் பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைமை பொறுப்பும் அதனால் தனக்கு கிடைக்கக்கூடிய பிரபலமும் தான் சொல்வதெல்லாம் சரிதான் என்கிற அடிப்படையில் அவர் பேசுவதும் இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட அது எந்த விதத்திலும் வந்து ஒட்டுமொத்த இந்திய அரசியலுக்குமே ஒரு பொருத்தமற்ற அவருடைய அணுகுமுறை அப்படிங்கிறதா இன்னைக்கு அதனுடைய பாஜகவிற்கு தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு பேக் ஃபயராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தேர்தலுக்கு முன்பாகவும் தேர்தலுக்கு பின்பாகவும் ஊடகங்களும் பத்திரிகைகளும் அதிக வெற்றி பெற்றவர்கள் யார், தோல்வி பெற்றவர்கள் யார், டெபாசிட் போனவர்கள் யார் என்று தான் பார்த்து கொண்டிருக்கின்றன. பொதுவாக தேர்தல் களத்தில் அப்படி பார்க்க முடியாது. தேர்தல் களத்தை பொறுத்தவரையிலும் வெற்றி தோல்வி என்பது வந்து வெறுமனே வந்து வேட்பாளருடைய வெற்றி தோல்வி என்பது மட்டுமே அதை தீர்மானிக்கக்கூடிய காரணி அல்ல. அதற்கு பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு வங்கி எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது இல்லை தாழ்ந்திருக்கிறதா, எந்தெந்த பகுதிகளில் வாக்கு வங்கி உயர்ந்திருக்கிறது என்பதெல்லாம் நுட்பமாக கவனிக்க வேண்டும். அதுதான் உண்மையான தேர்தல் அரசியல். அந்த அடிப்படையில் வந்து பார்க்கும்பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு தேர்தலுக்கு முன்பாகவும் அவர் செய்த பில்டப் எதுவுமே எடுபடல. தேர்தலுக்கு பின்பாக அவர் செய்த பில்டப்பும் உடைபட்டிருக்கிறது. தற்பொழுது அதிமுக மீதுதான் இவர்கள் வந்து குதிரை ஏறி, பச்சை குதிரை ஏறி எல்லா வேலையும் செய்வதற்கான முயற்சிகளை annamalai முயற்சி செய்தார். ஏன்னா அதிமுக என்பது ஒரு வீக்காக இருக்கிறது, ஒரு பலவீனமாக இருக்கிறது. ஓபிஎஸ் தனியாக பிரிஞ்சு போயிருக்காரு, டிடிவி தனியாக பிரிஞ்சு போயிருக்காரு, இவர்களுக்கிடையே சில நிர்வாகிகளும் பிரிஞ்சு நிற்கிறாங்க. எனவே குழம்பிய குட்டையில் மீன் பிடிப்பதை போல அதிமுகவை வந்து ஓவர் ரைட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து annamalai முன்னெடுத்தார். ஆனால் அது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல என்பது அவருக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா போன்ற தலைமைகள் இல்லாவிட்டாலும் கூட அவர்கள் அளித்த பயிற்சியின் அடிப்படையில் தான் இங்கே தற்பொழுது இருக்கக்கூடிய தலைவர்களாக இருக்காங்க. ஏனென்றால் சாதாரண பயிற்சி கிடையாது செல்வி ஜெயலலிதா அவர்கள் அளித்த பயிற்சி என்பது. அவர் யாரையும் தான் இருக்கும் பொழுது வந்து பேச விடவில்லையே தவிர, ஆனால் எல்லோரையும் அவர் வந்து அடுத்த தலைமை பொறுப்புக்கு அவரவர்கள் வருவதற்கான தகுதியை வளர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்பாக கொடுத்தாரு. அதை பார்த்து வளர்ந்து கொண்டவர்கள் அங்கே வந்து தலைமை பொறுப்பில் நிற்க முடியும். ஈடுபாட்டோடு இருப்பவர்கள் அங்கே நிற்க முடியும், இல்லாதவர்கள் நிற்க முடியாது. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு டெமோக்ரஸினே சொல்லலாம் அதிமுகவில். திமுக அப்படி கிடையாது. உங்களுக்கு திமுகவில் வந்து தொடர்ந்து கலைஞர் கருணாநிதிக்கு பிறகு வந்து அவர்கள் வந்து அடுத்தடுத்து மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் போயிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அதிமுக அப்படி கிடையாது. ஸோ அந்த அடிப்படையில் வந்து பார்த்தோம்னா அதிமுக என்பது அவ்வளவு வந்து நான் பலமுறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த தொண்டர்கள் என்பது மிகப்பெரிய ஒரு பலம். அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூட வந்து எத்தனையோ ஜெயலலிதா அவர்கள் மரணத்திற்கு பிறகும், அதுக்கு பிறகு ஓபிஎஸ் இபிஎஸ் பிரிவுக்கு பிறகுலாம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே எந்த காலத்திலுமே வந்து தொண்டர்கள் அப்படியே வந்து மொத்தமாக போய் வேறு கட்சியில் சேர்ந்தாங்கன்னு நீங்கள் சொல்லவே முடியாது.
அவர்கள் இன்னும் வலிமையாக அதே கட்சி அடித்தளத்தில் தான் இருக்காங்க அப்படின்னு பார்க்கிறோம். தலைமைக்குள்ள வந்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட. ஆனால் இன்று annamalai வந்து என்ன நினைச்சிட்டாரு, இது ஒரு பலவீனமாக நினைத்து எளிதாக அதிமுக மீது பச்சை குதிரை ஏறி வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் வந்து காலூன்றி விடலாம் அப்படின்னு நினைச்சார். ஆனால் அப்படிப்பட்ட வேலைகள் எல்லாம் நீங்கள் வந்து பல முறை நான் இன்னொரு காணொலியில் கூட உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதே விஜயகாந்த் வந்தபோது, மூன்றாம் அணி வந்தபோது அதிமுக திமுக இரண்டும் இணைந்து விஜயகாந்தை வந்து வரவிடாமல் செய்ததை நம்ம பார்த்தோம். ஸோ மூன்றாவது ஒரு ஆற்றல் வந்து விடக்கூடாது என்பதில் அதிமுக திமுக எப்பொழுதுமே இருக்கக்கூடியது ஒன்று முனைப்பாக இருக்கிறாங்கன்னு பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது அவர்கள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சவால் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியே உள்ளே வந்திருக்கு. இதில் திமுக அதிமுக கூட வந்து 99ல் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி, வாஜ்பாய் ஆட்சி கவிழ்த்து விட்டு செல்வி ஜெயலலிதா வெளியே வந்தார். ஆனால் அதற்கு பிறகு திமுக போய் அதில் இணைஞ்சு அவர்கள் வந்து அமைச்சர் பதவியெல்லாம் வாங்கி அந்த சுகத்தை அனுபவித்தார்கள். அந்த அடிப்படையில் வந்து பாரதிய ஜனதா கட்சியோடு உறவாடியவர்கள் திமுக. ஆனால் அதிமுக அப்படி அவர்கள் உறவாடவில்லை. அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுதும் ஒரு வந்து ஒரு உறுதித்தன்மையோடு இருப்பதை பார்க்க முடிகிறது. தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி பக்கம் முழுமையாக சாய்ந்திருந்தார் என்பதை பார்க்கிற காரணம், கடந்த தேர்தலில் வந்து அவருடைய மகன் வெற்றி பெற்றதற்கு காரணமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆசீர்வாதத்தின் அடிப்படையில் வெற்றி பெற்றார் அப்படிங்கிறது தெரியும். அது ஒரே ஒரு எம்எல்ஏ சீட்டு வந்து அதிமுக, அதுவும் அவருடைய மகன் வந்து வெற்றி பெற்றார். எனவே ஓபிஎஸ் என்பது வந்து தொடக்கத்திலிருந்து எப்பொழுது அவர் மகன் வெற்றிக்காக பாஜகவோடு அவர் வந்து பார்த்தீங்கன்னா சமரசம் செய்து கொண்டாரோ அப்பொழுது ஓபிஎஸ்னுடைய அதிமுக அரசியல் என்பது அதிலிருந்து விலகிட்டார் அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் எடப்பாடி வந்து இதையெல்லாம் துல்லியமாக கணித்து வந்து மிகச்சரியாக அவர் கட்சி கட்டமைப்பை கொண்டு மேற்கொண்டு சென்றார். நாமும் கூட தேர்தல் முடிவு வந்தவுடனே எல்லாத்தையும் போல சற்று மயக்கத்தில் வந்து ஆழ்ந்து அதிமுக பெரிய பின்னடைவு சந்தித்து விட்டதை போல நம்ம எண்ணினோம். ஆனால் அது மிகப்பெரிய பிழை அப்படிங்கிறது மீண்டும் ஒரு முறை மீடியாக்கள் வந்து மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கின்றன என்பதும் நமக்கு நிரூபணமாயிருக்கு. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு விழுக்காடுகள் அடிப்படையில் வந்து பார்த்தபோது அதிமுக தனிப்பட்ட முறையில் முன்னேறி இருக்கிறது, திமுக பின்தங்கி இருக்கிறது, கூட்டணி வாக்குகள் தான் பாஜகவிற்கு சென்றிருக்கிறது என்பதெல்லாம் தற்போது தெள்ள தெளிவாக தெரிகிறது. பாஜகவிற்கு என்று தனித்த வாக்குகள் இங்கே கிடையாது. அது உங்கள் 2 அல்லது 3 விழுக்காடு தான் இருக்க வேண்டும், அதில் எந்த மாற்றமுமே இல்லை அப்படிங்கிறது நமக்கு உறுதியாக தெரியுது. இந்த சூழ்நிலை வந்து அமித்ஷா மற்றும் modi அவர்களை, குறிப்பாக modi அவர்களை 8 முறை தமிழ்நாட்டுக்கு வர வைத்ததும், தமிழ்நாட்டில் சுலபமாக இந்த முறை பாஜக வெற்றி பெற்று விடலாம் என்பதை போன்ற ஒரு கட்டமைப்பு உருவாக்கியதும், சட்டமன்ற தேர்தலுக்கு ஏற்றால் போல தற்பொழுது விவேகானந்தர் பாறையில் வந்து தவம் செய்யலாம், தியானம் செய்யலாம் என்பதை போன்ற மிக மிக பிழையான ஒரு தகவல்களை, தரவுகளை வந்து பாஜக தலைமைக்கு கொடுத்தது அண்ணாமலையாகத்தான் இருக்க வேண்டும் என்பது தற்பொழுது 100 விழுக்காடு தெளிவாக விட்டது. என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பரப்புரையின் போது கூட இவர்கள் வைத்த உத்திகள், குறிப்பாக அமித்ஷா, அதே போல வந்து இவர் குறிப்பாக narendra modi அவர்கள் முன்வைத்த உத்திகள் எல்லாம் மிக மிக ஒரு பழமையானது. மூப்பனார் காலத்து அரசியலெல்லாம் பேசிட்டு இருந்தார். என்ன அரசியலை எந்த நேரத்தில் இங்கே பேச வேண்டும் என்பது கூட narendra modi அவர்களுக்கு மிகச்சரியாக சொல்லித்தரப்படவில்லை. எனவே annamalai அவர்களுடைய முழுக்க முழுக்க இந்த அரசியல் உத்தி என்பது மிகப்பெரிய ஒரு வந்து தோல்வியை சந்தித்திருக்கிறது, மாறாக குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே தற்பொழுது என்ன சொல்றாங்க, கூட்டணி வியூகத்தை சரியாக அமைச்சிருக்கணும், நாங்கள் சுட்டிக்காட்டியதை annamalai ஏற்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே போல் வந்து annamalai வந்து பார்த்தீங்கன்னா வெறுமனே வாய் மட்டும்தான் பேசுகிறாரு அப்படிங்கிறது ஊரறிந்த ஒன்றாக இருக்குது. என்ன காரணம்னா அவருக்கு அரசியல் அனுபவம் இல்லை. எனவே திமுக அதிமுக, குறிப்பாக அதிமுகவினுடைய தலைவர்கள் எல்லாம் இவர் இன்னும் ரொம்ப வந்து ஏளனமாக நினைத்து கொண்டிருப்பது, அந்த ஏளனத்தினுடைய அதற்கு தான் இப்போ வந்து annamalai மிகப்பெரிய அடி, சம்மட்டி அடி வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஓபிஎஸ் ஆதரவாளர்களாக இருந்தால் புகழேந்தி உள்ளிட்ட ஜேசிடி பிரபாகரன் உள்ளிட்டவங்களாம் தற்பொழுது ஓபிஎஸ் அணியிலிருந்து வெளியே வந்திருக்காங்கிறது பார்க்க முடிகிறது. தற்பொழுது நாங்கள் தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சிக்கோ அல்லது congress கட்சிக்கோ இங்கே காலூன்ற விடமாட்டோம் என்பதை புகழேந்தி வெளிப்படையாக சொல்றாரு. எனவே மீண்டும் அவர் அதிமுகவை வந்து ஒரு பலப்படுத்த வேண்டும், ஒன்றுபடுத்த வேண்டும் என்கிற முனைப்போடு அவர்கள் இறங்கியிருக்காங்கன்னு பார்க்கிறோம். எனவே அதிமுக வந்து தன்னை சுதாரித்துக் கொண்டு விட்டது. annamalai போன்றவர்களால் பரப்பப்பட்ட ஒரு வதந்தியை வந்து உடைத்திருந்து அவர்கள் தங்களை சுதாரித்துக் கொண்டு விட்டார்கள் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எனவே அதிமுகவை உடைத்து விடலாம் என்கிற பாஜகவினுடைய கனவு வந்து முழுக்க முழுக்க பொய்த்து போயிருக்கிறது. 8 முறை பிரதமர் narendra modi தமிழ்நாட்டுக்கு வந்து 11 இடங்கள் அவர்கள் டெபாசிட் இழந்திருக்கிறார்கள். வாக்கு விழுக்காடு கொஞ்சமும் உயரவில்லை என்பதையும் இது காண்பிக்கிறது. ஆனால் மாறாக இப்பொழுது கூட narendra modi வந்து பார்த்தீங்கன்னா இறுதியாக பேசும்போது தமிழ்நாட்டில் வாக்கு வங்கி உயர்ந்திருப்பதாக பேசுகிறாரு. முழுக்க முழுக்க narendra modi, அமித்ஷா போன்ற பாரதிய ஜனதா கட்சி தலைமைகளுக்கு தமிழ்நாட்டிலிருந்து பொய்யான, தவறான, பிழையான தரவுகள் கொடுக்கப்பட்டு வரதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை தான் தொடர்ந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் இருக்கு, நடைமுறையாக இருக்கு. எனவே தற்பொழுது அதிமுக, திமுக ஆகிய 2 கட்சிகள் தற்பொழுது வந்து அவர்கள் மீண்டும் தங்களை சுதாரித்துக் கொண்டிருக்காங்க. இதற்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து vijay வரப்போறாரு. நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே வலிமையாக முன்னேறி கொண்டிருக்கிறது. ஏன்னா 26 தேர்தல் களம் ஒரு மாற்றத்தை நோக்கி இருக்கும். கடந்த காலத்தை போலவே மீண்டும் மீண்டும் திராவிட கட்சிகளே மாறி மாறி இருப்பார்கள் என்கிற அந்த தன்மை வந்து உடைந்து 4 முனை தேர்தல் வந்து போட்டி தமிழ்நாட்டில் தொடர்ந்து நிலவுவதற்கும் அதற்கேற்ப அரசியல் அமைப்புகள் இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. annamalai சொல்வதை போல 2026 பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி கட்சியில் கூட்டணி தலைமையெல்லாம் கூட்டணி ஆட்சியெல்லாம் இங்கே அமையும் என்பது அவருடைய இன்னொரு அபத்தமான ஒரு கனவு. அவருக்கு எந்த அரசியல் அனுபவம் இல்லை என்பது ஒவ்வொரு பேச்சிலும் செயலிலுமே அவர் தொடர்ந்து காண்பித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அதற்கு ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன. நன்றி ஜூன்.